நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு இணையதளத்தில் ஒரு பதிவு பார்த்தேன். அதை பார்த்த உடனே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு தான் இந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனிங்க. நான் பார்த்த செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், நத்தம் சிவசங்கரன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிட்டதாகவும், நாம் தமிழர் கட்சி மேலே சில வார்த்தைகளை அவதூறுகளை பேசுறதாகவும் சில பேர் என்ன செஞ்சாங்கன்னா அவருக்கு எதிரான வீடியோக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நத்தம் சிவசங்கரன் ரொம்ப நல்லவராச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் பேசுறதும், நத்தம் சிவசங்கரனை எதிர்த்து ஒரு குரூப் பேசுறதும், இந்த மாதிரியான வேலைகள் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ அவரை பற்றி எனக்கு தெரிந்த தகவல்களை நான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவரை பற்றி நான் என்ன நினைக்கிறேங்கிறத உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ நேரம் இருந்தால் தொடருங்க. விஷயம் என்னன்னாங்க, நாம் தமிழர் கட்சியில் அறியப்பட்ட முகங்கள், அதாவது தேர்தல் பிரச்சாரங்கள் மூலமாக மக்கள்கிட்ட அறியப்பட்ட முகங்கள் அப்படி வரும்பொழுது ஒரு 10 பேருக்குள்ளே தான் அடங்குவாங்க. அந்த 10 பேர் அப்படின்ற அளவுக்குள்ள வரும்பொழுது அதில் மிக முக்கியமாக சோசியல் மீடியாக்களில் நல்லா வைரலான பிரச்சாரங்கள், அதாவது தேர்தலில் பிரச்சாரங்கள் இப்படி பண்ணால் இளைஞர்கள் கவர முடியுன்ற அளவுக்குள்ள பிரச்சாரத்தை எடுத்தது நத்தம் சிவசங்கரன். அப்படி எடுத்து தேர்தலில் கணிசமான வாக்குகளை வாங்கினார். அப்படி வாங்கின வாக்குகள் அவர் வெற்றி வாகை சூடுற அளவுக்கு இல்லாட்டியும் அந்த தொகுதி மக்களுக்கு விழிப்புணர்வு அடைகிற வேலையை செஞ்சார். என்னப்பா விழிப்புணர்வு அடைய வேலையை செஞ்சாருன்னு சொல்கிறேன், எனக்கு புரியலன்னு கேட்டிங்கன்னா, நத்தம் சட்டமன்ற தொகுதி இந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற சட்டமன்ற தொகுதிகளை போல அல்ல. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுங்கிறதே மறந்த தொகுதி அந்த தொகுதி. உண்மைதான், இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுங்கிறதே மறந்த தொகுதி அது. ரெண்டே ரெண்டு குடும்பத்துக்கிட்ட, திமுக ஒரு குடும்பம், அதிமுக ஒரு குடும்பத்துக்கிட்ட, அந்த தொகுதியில் இன்னும் ரெண்டு குடும்பத்துக்கிட்ட, நத்தம் ஆண்டியம்பலம் விஸ்வநாதன் அப்படின்னு நினைக்கிற 2 பேர் தான், எக்ஸாக்டாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுங்க. அந்த ரெண்டு குடும்பத்துக்கிட்ட மட்டும்தான் அவங்க அடிமையாகவே இருக்கிறாங்க. இந்த ரெண்டு குடும்பத்துக்கிறவர் தான் தொடர்ந்து ஜெயிச்சு வராங்க, வேற யாரும் அங்கே ஜெயிச்சு வர்றதில்லை. அப்போ இந்திய சுதந்திரம் அடைச்சிருச்சுங்கிறதே மறந்த அடிமை கூட்டத்திலிருந்து வந்த ஒரு இளைஞர் தனக்கான ஒரு அரசியலை வழிநடத்தி வர்ற அண்ணன் சீமான் அவர்கள் கரம் பிடிச்சி ஒரு தேர்தல் களத்தில் போட்டியிட்டு மக்களை அரசியல்படுத்தி ஒரு 15,000 ஓட்டு வாங்குறதுங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா நான் அடிமையாக தான் இருக்க போறேன்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் எழுதி கொடுத்த தொகுதி மாதிரி அந்த தொகுதி இருக்குது. அதான் உண்மை. நீங்கள் வேணா நத்தம் தொகுதியோட ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, வேற யாரும் அங்கே ஜெயிக்கல. ரெண்டு குடும்பத்துக்காரவங்க தான். மற்ற தொகுதிகளையாவது ஆல்டர்னேட்டிவாக வேறு வேறு ஊர்களில் வந்து ஆளை போடுவாங்க. இந்த தொகுதியில் அதுவும் கிடையாது. அப்படின்னா இப்படி ஒரு அடிமைப்பட்ட தொகுதியாக இருக்கிற அந்த தொகுதியிலிருந்து ஒருத்தர் என்ன செய்றாரு, மேலிருந்து வரார். வர்றவர் சில நேரங்களில் சில வார்த்தைகளை பேச தான் செய்வார். சில நேரங்களில் சில விஷயங்கள் அதிகப்படியாக அவருடைய மொழியில் பேசும் பொழுது அது சில நேரம் சிலருக்கு அதிகப்படி பிரசங்கத்தனமாக தெரியலாம். ஆனாலும் நமக்கு தேர்தலில் போட்டியிடுற அளவுக்கு படித்த இளைஞர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்றத தான் நாம் பயன்படுத்திக்கணும். அதை விடுத்துட்டு அவர்கிட்ட சில பேர் ஈகோ போட்டிகளை போட ஆரம்பித்தாங்க. அப்படி போட்டிகளை போட ஆரம்பித்தவரில் மிக முக்கியமான நபர் பார்த்தீங்கன்னா வெற்றிக்குமரன். இந்த இடத்துல வெற்றிக்குமரன் நான் குறை சொல்கிறது போல தான் தெரியும், ஆனால் உண்மை அதுதான் அப்படிங்கிறது நமக்கு சொன்னது நத்தம் சிவசங்கரன். எப்போது சொன்னார்? இப்போ இல்லை, ஒரு ஆண்டுகளுக்கு மேலாயிடுச்சு. ஏன்பா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை நீ இப்போ வந்து சொல்கிற, அன்னைக்கே சொல்லியிருக்கலாமே நீ அப்படின்னு என்ன கேட்கலாம். யாருமே எப்போதும் மனக்கசப்பில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். அந்த சூழ்நிலையில் நான் ஒரு ஆண்டுகளுக்கு முன்ன சொன்ன தகவலை இப்போ ஏன்பா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, வெற்றிக்குமரன் என்ன பண்ணியிருக்காரு, போன தேர்தலுக்கு முன்னாடி வேட்பாளராக போட்டியிடுற நத்தம் சிவசங்கரன் வராமலே தெருமுனை கூட்டம் பிரச்சாரங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ சிவசங்கரன் கேட்கும்போது, இப்போ நான் தான் வேட்பாளர், நானே இன்னும் வந்து சேரலை, அதாவது எனக்குன்னு தகவலே இன்னும் கொடுக்கல, அதுக்கு முன்னாலே நீங்கள் வந்து கூட்டத்தை நடத்தி முடிச்சிட்டீங்க எப்படின்னு சொல்கிறீங்களே, எங்கே நடத்துனீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, வெற்றி அண்ணன் சொல்லிட்டாங்க, நாங்கள் செஞ்சுட்டோம், வெற்றி அண்ணன்ட்ட கேட்டுக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் இவர் ஒரு தொகுதியினுடைய நிர்வாகியாக பொறுப்பாளராக இருக்கிற பொழுது இவருடைய முடிவுகளை வெற்றிக்குமரன் எடுக்கிறார். அதாவது நத்தம் சிவசங்கரன் ஓகே சொல்லிட்டாருன்னு இவரே கையெழுத்து போட்டுறது, இந்த வேலையை பண்ணிடுறது, முடிவுகளை இவரே முன்முடிவுகளாக வெற்றிக்குமரன் எடுத்துறாரு. அப்போ வெற்றிக்குமரனுக்கு இவருக்கும் ஒரு ஈகோ வந்துருச்சு. அப்போ வார்த்தைகள் சில நேரங்களில் கூட ஆரம்பிக்குது, இது அண்ணன்ட்ட கடத்தப்படுது. அப்போ இந்த வார்த்தைகள் கூடும் பொழுது அங்கே ரெண்டு பேருக்கும் மனக்கசப்பு ஆயிடுது. இதே சமயத்தில் நத்தம் சிவசங்கரனும் தேர்தல் பிரச்சாரங்களில் இணையதளங்களில் பிரபலமாகும் பொழுது அது வெற்றிக்குமரனுக்கு கொஞ்சம் கடுப்பேத்துது. நானும் பெரிய நிர்வாகிதே, நானும் தேர்தலில் போட்டியிடுறேன், நானும் பிரச்சாரங்கள்லாம் கொடுக்குறேன், என்ன யாரும் பிரபலப்படுத்தலை, நான் பிரபலமாகலை, நீ என்ன திடீர்னு பிரபலமாகிற அப்படின்ற உள்ளூர் ஒரு ஃபயர் யாருக்கு? வெற்றி அண்ணனுக்கு. அங்கிட்ட ஆரம்பிச்சது தான் பஞ்சாயத்து. அது நம்ம அண்ணன் சிவசங்கரன் சும்மா இருக்க மாட்டார். நம்ம அண்ணன் கொஞ்சம் ஓப்பனாக தான் பேசணும் சில நேரங்களில். நம்ம சிவசங்கரன் அவர்கள் அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் கொஞ்சம் ஓட்டவாய், நீங்கள் கொஞ்சம் ஓட்டவாய் என்ன போலதே, சரிங்களா? உண்மையை மனசுலேருந்து பேசி போடுறீங்க, அப்பப்போ உளறி விட்டுறீங்க, அது உங்களுக்கு ரிவர்ஸ் ஆயிடுது சில நேரங்களில். நீங்கள் கொஞ்சம் படித்தவர் தான், புத்திசாலி தான், கொஞ்சம் ஓட்டவாய், கண்ட்ரோல் அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் இல்லை. அப்போது எங்கே பேசணும் எங்கே பேசக்கூடாதுன்னு வெற்றி மாதிரி அளவான வார்த்தைகளை நீங்கள் பேசலை, அளவுக்கு அதிகமான சில வார்த்தைகளை பேசிடுறீங்க, அது பொதுநலம் கருதி பேசி போடுறீங்க. அங்கே தான் சிக்கல் ஆரம்பிக்குது, உங்களுக்கும் வெற்றி நடக்கும். ஆரம்பித்த இடத்துல சிக்கல். சரி, இப்போ வெற்றி தான் கட்சி விட்டு போயிட்டாரப்பா, நத்தம் சிவசங்கரன் உள்ளதானே இருக்கிறாங்க கேட்டீங்கன்னா உள்ளதான் இருக்கிறாரு. ஆனால் அவர் இருக்கிறாருங்கிறத அவரே தான் சொல்லணும். அவர் எப்படி சொல்லணும் அப்படின்னு அவர் தான் முடிவெடுக்கணும். சரி, கட்சி அவருக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரியாது. எந்த கட்சியுமே ஒரு குறிப்பிட்ட ஒருவருக்கே தொடர்ந்து தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பை கொடுக்காது. நத்தம் சிவசங்கரனுக்கு 2 முறை கொடுத்தாச்சு, இனி அடுத்த முறை யார் கொடுப்பாங்க எனக்கு தெரியாது. ஆனாலும் சிவசங்கரன் அவர்களுடைய உழைப்பு கட்சிக்கு தேவையானதுதான். ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சவர், கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாரு. இப்படி தான் இருக்கணுங்கிற ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் கம்யூனிட்டி பேசுடாக கூட இந்தந்த கம்யூனிட்டிகள் இந்தந்த விரும்புவாங்க, இந்தந்த கம்யூனிட்டிகளுக்கு இந்தந்த விஷயங்களை சொன்னால் தான் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுங்கிறதையும் பண்ணுறாரு. அப்படி பண்ணி 15,000 ஓட்டு தான் வாங்க முடிஞ்சிருக்கு. அதுவே ஒரு வருத்தமான செயல் விஷயம்தான். ஆனாலும் இந்த 15,000 ஓட்டு அந்த அடிமைப்பட்டு கிடக்கிற தொகுதியிலிருந்து வாங்கினது பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா 2 குடும்பத்துக்கிட்ட அடிமையாக இருக்கிற அந்த தொகுதி ஒரு 15,000 ஓட்டை போட்டிருக்க இப்போ புதுசாக வந்த இளைஞர்களுக்கு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்குது. நத்தம் சிவசங்கரன் அண்ணன் அவர்களுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் இன்னும் நிறைய சப்போர்ட்டுகளை பண்ண ஆரம்பிச்சோம்னா அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு ஒரு 40,000 ஓட்டு வாங்கினாங்கன்னா ஜெயிச்சிடலாம். அதுதான் உண்மை. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 25,000 புதிய வாக்காளர்களை நத்தம் சிவசங்கரன் கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை எடுக்கிறாரு, அல்லது அவருக்கே வாய்ப்பு கொடுக்கப்பட்டு அவரே வெற்றி பெற சூழலுக்கு நகர்த்துறாங்க அப்படின்னா இந்த முறை நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சிவசங்கரன் என்ற நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் பேசுனீங்கன்னா அவர் வந்து ஒரு துறையினுடைய அமைச்சர் அப்படின்ற குணத்தில் தான் பேசுவார். எனக்கு கொஞ்சம் சிவசங்கரன் ஆரம்ப காலத்தை பேசின பழக்கங்கள்லாம் இருக்குது. அப்போது நீங்கள் வெற்றி பெற்றால் சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு கேட்குறோம், அப்படிலாம் இல்லை, ஒரு துறையினுடைய அமைச்சர் அப்படின்னு பேசுவார். நான் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் இருந்தால் எப்படி இருக்கும், நான் வந்து ஒரு கல்வித்துறை அமைச்சராக இருந்தால் கல்வி எப்படி இருக்கும், நான் வந்து ஒரு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தால் பொதுப்பணித்துறை எப்படி இருக்கும், அப்படி தான் பேசுவார். அப்படின்னா நான் சட்டமன்றம் போகிறேன் அப்படின்னதை தாண்டி நான் ஒரு துறையின் அமைச்சராக இருந்தால் அந்த அமைச்சரவை எப்படி இருக்குங்கிறத கற்பனை பண்ணுற அளவுக்கு ஒரு யங்ஸ்டர் இருக்கிறாருன்னா அதை நம்ம மோட்டிவேட் பண்ணி அவரை நம்ம வெற்றி பெற வைக்கிறது நம்மளுடைய கடமை. ஆனால் என்ன பண்ணுறோம்னா, தொகுதிகளுக்குள்ள ஒரு நிர்வாக கசப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்புங்கிறத தாண்டி ஓரங்கட்டி வச்சிடறோம். சரி, இவர் மட்டும் தாங்க இருக்காரா, வேற யாரும் இல்லையாங்க அப்படின்ற விவாதத்துக்கு நான் வர விரும்பலை. எல்லாரும் தேர்தலில் போட்டிடலாம். 25 வயசு நிறைவடைஞ்சா யார் வேணாலும் தேர்தலில் போட்டிடலாம். 10 பேர் வந்து கேரண்டி கையெழுத்து போடணும், 10,000 ரூபா டெபாசிட் கட்டணும், அவ்வளோதான். யார் வேணால் போட்டி போடலாம். ஆனால் நம்ம கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு நமக்கான ஒரு விஷயங்களை செஞ்ச ஒருத்தருக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுக்கலாமேங்கிறது என்னோட ஒரு சின்ன நப்பாசை. அது நடக்கலாம், நடக்காமல் போகலாம். அது கட்சியினுடைய தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. அது அவங்க கையில், ஆட்டம் என் கையில் கிடையாது. ஆனாலும் சிவசங்கரன் அவர்கள் போட்டியிட்டால் மறுபடியும் ஒரு பூஸ்ட் நமக்கு கிடைக்கும் அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ திண்டுக்கல் பகுதியில் இடையில வந்து பார்த்தீங்கன்னா அவர் விரும்பின தொகுதியாக இருக்கக்கூடிய திண்டுக்கல் தொகுதியில் யார், மன்சூர் அலிகான் போட்டி போட்டார். உங்களுக்கே தெரியும், எம்பி எலெக்ஷனில் அவர் விரும்பி ஒர்க் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்கிற சமயத்தில் டக்குன்னு மன்சூர் அலிகான் போட்டி போடுறாரு. போட்டி போட்டு கொஞ்ச நாள் அந்த ஆள் வெளியே வந்து வேறு கட்சி தொடங்கிட்டான். அப்போ அந்த ஆளுக்கு கொடுத்து என்ன புண்ணியம்? வெளியே வந்து ஆடு மாடு எழுதுங்கிற மாதிரி தின்னுட்டு எழுதி பைத்தியக்கார பையன் மாதிரி பேட்டி கொடுத்துட்டுறான். அப்போது ஒரு வேலையை செஞ்சு ஒருத்தர் மோட்டிவேட்டாக வந்து ஒரு இவ்வளவு வாக்குகளை வாங்கலாம்னு நினைக்கிற நேரத்தில் டக்குன்னு அங்கே ஒரு மனக்கசப்பு இவருக்கும் அந்த அந்த 6 சட்டமன்ற தொகுதியில் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் மனக்கசப்பாயிடுது. ஸோ இந்த மாதிரி சில நேரங்களில் அவருக்கு கொடுத்துருந்தா நடந்திருக்கும்ன்ற விஷயத்தை அவர் ஓப்பனாக சில நேரங்களில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஃப்ரெண்ட்லியாக சில சொல்கிற பொழுது, நத்தம் சிவசங்கரன் சொன்னது போல் அவர் கொஞ்சம் ஓட்டவாய் அப்படி சொல்கிற பொழுது அதை என்ன செய்கிறாங்க, இவங்க நோட் பண்ணிக்கிறாங்க. ஓ, இவனே நிற்கிறமா வேட்பாளரா, இவனே தான் பண்ணணுமா, ஏன் வேற யாரும் இல்லையா, ஏன் நம்ம கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொகுதிக்கு நிர்வாகிகளும் செய்கிறான், மேலே போட்டு விட்றான். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு எதிரான நெகட்டிவ் செய்திகள் போயிட்டே இருக்குது. அந்த நெகட்டிவ் செய்திகள் சில நேரங்களில் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கலாம், இல்லைன்னா வேறு ஆள் இல்லையா அப்படின்ற இடத்துக்கு கூட யோசிச்சிருக்கலாம். அதன் விளைவு தான் அவர் மேலே வந்த ஆடியோக்கள் அப்படின்றதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரிங்களா? இதுக்கு தான் வந்திருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக சொல்லலை. இன்னும் பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் பொதுவாக ரொம்ப தூரத்தில் இருந்து சிவசங்கரனையும் ரொம்ப தூரத்துல இருந்து கட்சியும் பார்த்துட்டு இருக்கிற சாமானிய மக்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு ஓவராக பப்ளிசிட்டி ஆனாலும் பஞ்சாயத்து தான். அது சிவசங்கரன் விஷயத்துலையும் புரிஞ்சுக்கலாம், காளியம்மாள் விஷயத்துலையும் புரிஞ்சுக்கலாம். இப்போ ஓவராக பப்ளிசிட்டி ஆனால் நிர்வாக பொறுப்பில், அந்த கட்சிக்குள்ள இருக்க நிர்வாக தொகுதி நிர்வாக பொறுப்பில் இருக்கவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. ஏதா உண்மை கசப்பு சில நேரங்கள் இருக்கும், உண்மை சில நேரங்களில் கசக்கும். இப்போ சிவசங்கரன் அவர்கள் கட்சியில் மீண்டும் போட்டியிட்டால் நல்ல ஒரு கணிசமான வாய்ப்புகளை வாக்குகளை பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெற்றி பெறுவாராங்கிறதுல அந்த தொகுதியினுடைய மக்கள் மனநிலை பொறுத்தது. ஆனாலும் அவர் வெற்றி பெறதுக்காக முழுமையாக உழைப்பாருங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் யாருக்கும் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் தேர்தல் பிரச்சாரங்களை பார்த்துருப்பீங்க. நம்மலாம் துண்டறிக்கை வந்து சும்மா ரோட்டில் கொடுத்துட்டு காலத்தில் டக்குன்னு பஸ்ஸில் ஏறுவார், உடனே ஒரு பிரச்சாரம் பண்ணுவார், அந்த ஸ்பாட்லேயே பிரச்சாரம் பண்ணுவார். அது எப்படி யங்ஸ்டர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், உடனே அதை வீடியோ எடுப்பார். அதை எடுத்து யாருக்கு அந்த ஊரில் குரூப்பில் அனுப்பணுமோ கரெக்டாக அனுப்பிடுவார். அப்போ அந்த வேலைகள் என்ன செய்வாங்க, கரெக்டாக நடந்துட்டு இருக்கும். எந்த ஊரில் டாஸ்மார்க் இருக்கோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிரச்சாரங்களை எப்படி பண்ணுவோம் பண்ணி அந்த ஊரில் அந்த டாஸ்மார்க் எதிர்க்கிற இளைஞர்களோட குரூப் வாட்ஸ்அப் குரூப் கரெக்டாக அனுப்பிடுவார். அப்போ இவர் வெற்றி பெற்றால் அந்த டாஸ்மார்க் மூடுவார் அப்படின்றத கொண்டு போய் சேர்த்துருவார். ஸோ இந்த மாதிரி எங்கே போய் சேர்க்கணும், எந்த பிரச்சாரத்தை எந்த இடத்துல போய் பண்ணணுங்கிறத அந்த லோக்கலாக ஒரு மைக்ரோ பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க, அதை கரெக்டாக ஓரளவுக்கு பிளான் பண்ணுறாரு. அதாவது ஒரு தனி நபராக அவ்வளோதான் பிளான் பண்ண முடியும். ஒரு சிஸ்டமேட்டிக்காக இவ்வளோ பெரிய நெட்வொர்க் வச்சிருக்கிற ஒரு திமுக, இவ்வளவு கிளை கட்சிகள், இவ்வளவு அமைப்புகள், இவ்வளவு வச்சிருக்கிற ஒரு திமுக பிரசாந்த் கிஷோர் பாண்டேங்கிற ஒருத்தருடைய சப்போர்ட் இல்லாமல் ஜெயிக்க முடியல. அப்போ ஒரு தனி நபராக ஒரு நத்தம் சிவசங்கரன் எவ்வளோதான் ரூட் பிளான் பண்ணிட முடியும், எவ்வளோதான் மைக்ரோ பாலிடிக்ஸ் பிளான் பண்ணிட முடியும்? ஆனாலும் அவர் அவருடைய சக்திக்கு உட்பட்டு பிளான் பண்ணார். அப்படி பண்ண பிளான் தான் சில நேரங்களில் சில நிர்வாகிகளுக்கு எரிச்சலை விட்டுறது விதமாக இருந்திருக்குது. அவர் நம்ம இந்த ஏற்கனவே சொன்னது போல் நத்தம் சிவசங்கரனும் கொஞ்சம் ஓட்டவாய், அவர் ஏதாச்சும் ஒன்றை உளறி விட்டுறாப்புல. அப்படி உளறி விட்ட உடனே என்ன இவர் ஜெயிக்கிறதுக்கே வேலையை பார்க்காரு, அப்போ நாங்கள் என்னைக்கு எம்எல்ஏ ஆகிறது அப்படின்ற முடிவை சில பேர் எடுத்துடுறான். அதுக்கும் அவருக்கு பிரச்சனை ஆகிடுது. ஸோ ஆக மொத்தம் நத்தம் சிவசங்கரன் கட்சியில் இருந்து உழைச்சது நல்ல விஷயம். அவர் இனிமேலும் கட்சிக்காக உழைப்பாருன்னு எதிர்பார்த்துட்ருக்குறோம். அதை தாண்டி நத்தம் சிவசங்கரன் ஆசைப்பட்டது போல் அமைச்சராகிய நான் அப்படின்னு சொல்லுவாருன்னு நான் காத்திருக்கிறேன். அது நாம் தமிழர் கட்சி சார்பாகவே சொல்லுவாருன்னு நான் காத்திருக்கிறேன். பொதுப்பணித்துறை அமைச்சராகிய நான் அப்படின்னு நத்தம் சிவசங்கரன் சொல்லுவார், அல்லது கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற நான் அப்படின்னு சொல்லுவாருன்னு நான் காத்திருக்கிறேன். சில பேர் நத்தம் சிவசங்கரனை பற்றி தவறான கருத்துக்களை போடுறீங்க, என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு புரியல. யாராவது ஒருத்தர் கட்சியிலேருந்து போயிட்டா உடனே அவனை வந்து திட்டிடுறீங்க. அதுக்கு முன்னாடி அவங்க என்ன உழைச்சாங்க, என்ன பண்ணுனாங்க, அவங்களோட உழைப்பு எப்படி இருந்துச்சு, ஏன் அவங்க இப்படி பண்ணப்பட்டாங்க, ஏன் இப்படி பேசுகிறாங்க, அவங்களுடைய மனக்குமுறல் என்ன அப்படின்றதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கருத்துக்களை போடுங்க அப்படின்றத என்னோட ரெக்வெஸ்ட், தாழ்மையான வேண்டுகோள். இல்லைங்க நான் அப்படிலாம் பண்ண முடியாதுங்க, யாராவது ஒருத்தன் கட்சியிலேருந்து போயிட்டா உடனே அவனுக்கு என்ன துரோகிங்க அப்படின்னு பட்டம் கொடுத்துருவோம்னா நீங்கள் பாட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க, ஒரு யூனிவர்சிட்டி வச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க, சர்டிஃபிகேட் வச்சு கொடுத்துட்டே இருங்க, கடைசியில் ஒருத்தனும் இருக்க மாட்டான், இருக்க மாட்டா. அதான் உண்மை. வரவன் போறவன பூரா வெளியே போனால் உடனே என்ன துரோகிங்க அப்படின்னு பட்டம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு வேலை இருக்க மாட்டான். ஏய் உண்மையாக அதுதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ பாருங்க, நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், எனக்கு இந்த 4 நாள் வருது, இஎம்ஐ வந்துருது, 37,000 கிட்டணும், நான் என்ன பண்ண வருமானத்துக்கு? இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்குது, ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு குழந்தை இருக்குது, அவங்களுக்கான சொந்தக்காரங்க இருக்காங்க, உனக்கு எதுக்குடா அதை வெட்டி வேலை அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாத்தையும் தாண்டி சமூகத்தில் என்ன கிண்டல் பண்ணுவாங்க, நீ ஜெயிக்கவே போகிறதில்ல, நீ கூட நிற்கிறேன்பாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அவமானப்பட்டு இந்த கட்சி கூட்டத்துக்கு போகிறப்ப அங்கே அவருக்கு ஒரு ஏதாவது வருமானம் வரக்கூடிய வேலை இருக்கும், அதை விட்டுட்டு இங்கே வர வேண்டியிருக்கும். என்ன அப்புறம் இந்த ஏதாவது ஒரு கட்சிக்கு மேலே கேஸ் வாங்கியிருப்பார், இங்கே ஒரு வருமானம் வரக்கூடிய வேலை இருக்கும், அந்த கேஸுக்கு அட்டன் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ ஏதாவது ஒன்று இழந்து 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 தான் ஒரு இடத்துக்கு வர்றான். அப்போ இந்த இழப்புன்றதை யார் சரி கட்ட போகிறா? எடுத்த உடனே நத்தம் சிவசங்கரன் தவறான ஆள் அப்படின்ற முடிவை எடுத்து பல பேர் என்ன செய்கிறா, பேசிடுறீங்க. ஏன் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக யோசிங்களையா. நேற்று வரைக்கும் நம்ம கட்சியில் உழைச்சிருக்கிறோம் அப்படின்னு நல்லவன்றீங்க, அடுத்த நிமிஷமே அவனை கெட்டவன்றீங்க. இது ஏன் அப்படி சொல்லாதீங்க. எப்போ வேணாலும் அவங்க நம்ம கட்சிக்கு வரலாம், எப்போ வேணாலும் நமக்கு உழைக்கலாம். சில பேர் காளியம்மாளையும் உடனடியாக திட்டிடுறாங்க. காளியம்மாள் அவர்களுக்கும் நத்தம் சிவசங்கரனுக்கும் வெற்றிக்குமரனுக்கும் இவங்களுக்கு எல்லாருக்கும் அண்ணனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க. அவங்க எல்லாருமே எப்போ அண்ணன் கிட்ட ஒரு அன்பாக கோவப்பட்டிருப்பாங்க, உரிமையாக கோவப்பட்டிருப்பாங்க. அண்ணனும் உரிமையாக கோவப்பட்டு வெளியே போட அனுப்பியிருப்பாரு. நாளைக்கே கூப்பிடுவார், தம்பி சிவசங்கரன் வாடா அப்படின்னா வராமல் போயிடுவாரு. காளியம்மாளையும் குலதெய்வம்னு பேசுகிறார் அண்ணன் சீமான் அவர்கள். நாளைக்கு ஒரு தொகுதியை கொடுத்து வேலை பாருமா, அடுத்த வாட்டி போட்டி போட்டலாம் வேலை பாரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரா என்ன? சொல்லுவார். எப்போ வேணாலும் என்ன வேணால் அண்ணன் சொல்லுவார். ஆனால் அதுக்கு முன்னாலே ஒரு சில வேலைகளை இவங்க பரப்பி அவங்கள வந்து கட்சியிலே வரவே கூடாதுன்ற அளவுக்கு நெகட்டிவ் வேலைகளை பார்த்து விட்டுறீங்க. ஏன் இந்த வேலைகளை சில்லற முடிச்ச வேலைகளை பார்க்குறீங்க? ஒவ்வொருத்தரா அண்ணன் சீமான் அவர்கள் கட்சிக்குள்ளே சேர்க்கிறாரு. ஒரு ஒரு ஆளாக உள்ள சேர்க்க நினைக்கிறார். இந்த நிற்கிறார்ல சட்டையில் அவர் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே 15 வருஷத்துக்கு முன்னே பேசின வீடியோக்கள்லாம் போய் பாருங்க. ஏங்க 10 வருஷத்துக்கு முன்னே 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிர்வாகிகள் சில பேர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் பேசுங்க. அண்ணன் பேசிட்டு ரோட்டு கடையில் சாப்பிட்டு போவாங்க. ஒரு பேச வந்தால் ஒரு 10 பேர் 20 பேர் தான் கூட்டம் கூடுவாங்க. அந்த சேருக்கு, மைக் செட்டுக்கு, டேபிளுக்கு வாடகை கொடுக்க காசு இருக்காதுங்க. உண்டியல் குடிக்க தான் கொடுத்துட்டு போகிறதா இருக்குது. அப்போ 10-15 பேர் தான் கூடியிருப்பான், 50 பேர் தான் கூடியிருப்பான். அதுதான் சூழ்நிலை. அப்பவும் என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு ஊர்களுக்காக போய் போய் பிரச்சாரங்களை பண்ணாங்க. அதன் விளைவு தான் இத்தனை ஆயிரம் பேர் இத்தனை லட்சம் பேர் கட்சியில் சேர்ந்தது. அண்ணனுடைய கடுமையான உழைப்பு. அப்போ ஒரு ஒருத்தரையாக கட்சியில் சேர்க்க கஷ்டப்பட்டிருப்பாரு. கட்சி மேலே வந்து வளர்ந்து ஒருத்தர் நிற்கிறார், நத்தம் சிவசங்கரன் மாதிரி ஆட்கள், காளியம்மாள் மாதிரி ஆட்கள், வெற்றிக்குமரன் மாதிரி ஆட்கள் நிறைய பேர் நிற்கிறாங்க அப்படின்னா எடுத்த உடனே ஏதாவது ஒரு சின்ன தவறு, ஏதோ ஒரு இடத்துல எல்லாருக்கும் தவறு வரும். யாரும் மிஸ்டர் பர்ஃபெக்ட்லாம் கிடையாது. எவனுமே 100% யோக்கியம் கிடையாது இந்த உலகத்தில். கடவுள் அப்படி எவனையும் படைக்கல. கடவுளே ஒரு விளங்காதவ, அவனே ஒன்றும் எவனையும் ஒழுங்காக படைக்கல. அவனே மிஸ்டர் பர்ஃபெக்ட் கிடையாது. அப்படி மிஸ்டர் பர்ஃபெக்ட் அவன் இருந்தேன்னா எதுக்கு கூன் குருடு செவிடு கிவிடு நொண்டிக்கால் இல்லை எதுக்கு போடுறான் அவன்? அவனு பிச்சைக்கார பையதானே, எதுக்கு ஏழை பணக்காரனை படைக்க? எல்லாம் நல்லா படைச்சிட வேண்டியதானே. கடவுளே விளங்காதவையே. கடவுளே மிஸ்டர் பர்ஃபெக்ட் இல்லை, மனுஷன்ல மிஸ்டர் பர்ஃபெக்ட் தேடுறது எல்லாரும். அப்படி ஒரு கோடை போட்டுக்கிறது, தமிழ் தேசியவாதி இப்படி தான் இருக்கணும் கோடு போட்டுக்கிறது. அந்த கோட்டுக்குள்ளே அவன் இருக்குன்னு நீங்கள் நிற்கிறது. ஆனால் நீங்கள் எப்படி இருப்பீங்களா கேட்டால் அப்படி இல்லை. நத்தம் சிவசங்கரன் இப்படி தான் இருக்குன்னு நீங்கள் ஒரு ஃப்ரேம் பண்ணிக்கிறது, அந்த ஃப்ரேம்குள்ளே அவர் தள்ளுறது. வெற்றிக்குமரன் இப்படி தான் இருக்கணும் ஃப்ரேம் பண்ணுறது தள்ளுறது. காளியம்மாள் இப்படி தான் இருக்கணும்னு தள்ளுறது. ஏன் தமிழ் தேசியவாதி நல்ல ட்ரெஸ் போடக்கூடாதா? 4 வார்த்தை பேசக்கூடாதா? இங்கிலீஷில் பேசக்கூடாதா? நிறைய படிச்சிருக்கூடாதா? வக்கீலாக இருக்கக்கூடாதா? ஏன் தமிழ் தேசியவாதி மறுபடியும் தேர்தல் நிற்கணும்னு ஆசைப்படக்கூடாதா? அவர் எம்பி ஆகணும்னு ஆசைப்படக்கூடாதா? அமைச்சராகணும்னு ஆசைப்படக்கூடாதா? என்னதான் ஆசைப்படணும் அப்போ உங்களுக்கு? நத்தம் சிவசங்கரனுக்கு எதிராக சில பேர் பேசுறீங்கல்ல, கொஞ்சம் மனசாட்சி தொட்டு பாருங்க. ஒரு ஒருத்தராக அண்ணன் சீமான் கட்சியில் சேர்த்திருக்காரு. சேர்த்தவர்களில் நத்தம் சிவசங்கரன் ஒருத்தர். அவர் அவருடைய உழைப்பின் மூலமாக பிரபலம் அடைகிறாரு. அதன் மூலமாக அவர் கிடைக்கிற வேட்பாளர் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் பிரபலமாகிறாரு. கிடைச்சி பிரபலமாகிட்டு வேட்பாளர் கேட்கல அவர், சரிங்களா? உழைக்கிறாரு. அந்த உழைப்பின் பலனை நீ நின்னுக்கப்பா வேட்பாளர் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த வேட்பாளர் கிடைச்ச வாய்ப்பை எப்படி பயன்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நீங்கள் ஒரு வேட்பாளர் நிற்கிறீங்க, பிரபலமே ஆகாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஓட்டு கேட்க முடியுமா?
ஆக முடியுமாங்க உங்களால்? அப்போ அவர் அந்த வேலையை கரெக்டாக செய்கிறாரு. செய்கிற வேலைக்கு அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு சடனாக ஒரு சோசியல் மீடியா ஒரு பெரிய ஆளை காட்டுது. சோசியல் மீடியா யாரை வேணாலும் பிரபலப்படுத்துங்க, யாரை வேணாலும் கீழே தள்ளுங்க, அவரை பிரபலப்படுத்து. அந்த பிரபலமான வாய்ப்பை கட்சிக்கு தான் பயன்படுத்துறாரு. கட்சி தான் பயன்படுத்துறாரு. கட்சினா இப்படி கட்சி மட்டுமே வளருமா? கட்சி மட்டுமே வளருமா? கட்சியில் இருக்கிற நிர்வாக பொறுப்பு இருக்கிற வளர்ந்தாதான் கட்சி வளர்ந்த மாதிரி அர்த்தம். சிவசங்கரன் வெற்றி பெற்று உள்ளே போறாரு, அவர் அமைச்சராகிறன்னு பேசுறாரு அப்படின்னா தான் அது வளர்ந்த மாதிரி அர்த்தம். இல்லை எல்லாம் யாருமே ஜெயிக்கக்கூடாது, ஏன்னா எல்லாருமே தமிழ் தேசியம் கருத்து பேசிட்டே இருக்கணும்னா யாரு தான் உங்களுக்கு பேச போறா, யார் தான் ஜெயிக்க போறா, எவன் தான் அமைச்சராக போறா உங்களுக்காண்டி? இல்லை எல்லா அமைச்சர் பொறுப்புகளையும் எல்லா பதவிகளையுமே ஒருத்தர் தான் போட்டி போட முடியுமா? எப்பா முடியலை. யாராவது ஒருத்தன் கட்சியிலேருந்து போயிட்டா உடனடியாக அந்த துரோகி பட்டம் கட்டுறது, உடனடியாக வந்து தமிழ் தேசிய விரோதின்னு கட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு நிப்பாட்டி வைங்க. அந்த யூனிவர்சிட்டியில் அடிக்கிறப்ப அந்த சர்டிஃபிகேட்டை கொஞ்சம் நிப்பாட்டி வைங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. வருத்தமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிற நானே எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும், எனக்கு ஏதாவது மனக்கசப்பு இருக்கும், இல்லை நான் ஏதாவது குடும்ப பிரச்சனை இருக்கும், எதுக்கு இங்கேயா கட்சி கிச்சின்னுட்டு என் வேலையை பார்க்குறமே அப்படின்னு சொல்லிட்டு தூர போயிட்டோம்னா, இல்லை ஏதாச்சும் வீடியோ வேறு ஏதாவது மைண்ட் செட்டில் ஒரு வேறு வீடியோ பேசி போட்டோம்னா உடனே என்னையே உரம் கட்டிடுவாங்க. எனக்கு ஒரு யூனிவர்சிட்டியில் பட்டம் அடிச்சு கொடுத்துருவாங்க, பாருங்க இவர் வந்து அதிமுக ஆளு, இவர் வந்து பிஜேபி ஆளு. ஏற்கனவே பல பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. நான் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து காமனாக பேசுனா அதை வந்து என்ன செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவர் பிஜேபி சாயல்லே பேசுகிறாரு கமெண்ட் போட்டுறது, உடனே சர்டிஃபிகேட் அடிச்சு ஒட்டிடுறாங்க பிஜேபி பி டீம்னுட்டு. நீங்கள் ஒரு லேபிளுக்குள்ள அடைக்காதீங்க. அப்படி அடைக்க போறீங்களா நீங்கள் போட்டிடுங்க. எல்லாரையும் குத்தவாளின்னு சொல்கிறவங்களே நீங்கள் போட்டிடுங்க. சிவசங்கரன் கெட்டவன் சொல்கிறீங்களா, காளியம்மாள் கெட்டவன் சொல்கிறீங்களா, வெற்றிக்குமரன் கெட்டவன் சொல்கிறீங்களா, இன்னும் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெளியேறின எத்தனை நிர்வாக பொறுப்பில் இருக்கணும் கெட்டவன் சொல்கிறீங்களா, நல்லவன் சொல்கிறீங்களா, நீங்களாம் வாங்கய்யா, இங்கேயே இந்த மூத்திர சந்திலே ஒளிஞ்சிருக்கீங்க நீங்கள் அப்படின்றத கோபமாக கேட்க வேண்டிய வார்த்தையை சிரிச்சுட்டே இருக்கிறேன். தயவு செஞ்சு யாரையுமே ஒருத்தன் கட்சி பொறுப்பு வந்து போயிட்டானா திட்டாதீங்க. அவன் சூழ்நிலை ஆயிரம் இருக்கும், ஆயிரம் இருக்கும். நாளைக்கு அவரே மறுபடியும் வேட்பாளர் நிற்கலாம், சட்டமன்ற உறுப்பினரும் ஆகலாம், ஏன் அமைச்சராக கூட ஆகலாம். அன்னைக்கு எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டே அவர்கிட்ட போய் நிற்பீங்க? திருப்பி சிவசங்கரன் அமைச்சராகக்கூடாதுன்னு சட்டம் எழுதி கொடுத்துருவாங்களா? என்னய்யா, நம்ம கட்சியில நிற்பார், தொடர்வார், அமைச்சராகவும் ஆகுவார். அவர் அமைச்சராகிறனால நான் காத்திருக்கிறேன், பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பேற்கும் நான் அப்படின்னு சிவசங்கரன் சொன்னது போல அவர் ஆகுவார். அந்த காலத்தில் நான் அவருக்கு சப்போர்ட்டாக நிற்பேன், இப்பவும் இல்லை எப்பவும் நிற்பேன். அவர் மட்டும் இல்லைங்க, வெற்றிக்குமரன் நாளைக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்து மறுபடியும் அவரும் தேர்தல் களத்தில் நிற்க போறாரு, போட்டியிட போறாரு, அவருக்கும் ஆதரவு தெரிவிக்கணும். அவரை விடுங்க, வியனரசு இருக்கார் இல்லையா, நம்ம ஐயா மூத்தவர் வியனரசு, அவரும் நாம் தமிழர் கட்சியில் வந்து கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணுறாரு, அவரையும் ஆதரிக்கணும். ஒரு ஒரு நெல்மணியும் முக்கியம் அப்படின்னு அண்ணன் தான் சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு ஒரு ஆட்களும் முக்கியம்னு சொல்கிற பொழுது எல்லாரையும் கழிச்சு கட்டிரு, சீமானண்ணை மட்டும்தான் கட்சி அப்படின்னு சொன்னால் அது கஷ்டம் இல்லைங்க. அவர் தான் எல்லாரையும் சேர்க்கிறாரு, நீங்கள் பிரித்து விட்றீங்களேங்க. கொஞ்சம் மனசாட்சியை பயன்படுத்துங்க, தயவு செஞ்சு. ஒரு ஒருத்தரையாக கட்சியில் சேர்க்கிறதுக்கு கஷ்டப்பட்டிருக்கிறேன்னு அண்ணன் சீமான் தான் சொல்கிறாரு.
சேர்த்த ஒவ்வொருத்தரையும், கஷ்டப்பட்டு சேர்த்த ஒவ்வொருத்தரையும் அவங்க ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ண மாட்டாங்களா காத்திருந்து அந்த தப்புக்கெல்லாம் கமாண்டை போட்டு அவங்கள புண்படுத்தி அவங்கள வெளியே அனுப்பி அப்படி என்ன அந்த அரிப்பில் சுகம் காண போறீங்க நீங்கள்? சரி, மனசில் பட்டதெல்லாம் பேசிட்டேன். அதுக்கப்புறம் கீழே ஒருத்தன் கமெண்ட் போடுவேன், தம்பிக்கு அடுத்த அப்பாயின்மெண்ட் ரெடி, நீங்கள் தான் நிற்கப்பட போகிறீங்கன்னு. போங்கய்யா, எனக்கு ஒரு யூனிவர்சிட்டியில் லெட்டர் அடிச்சு கொடுங்க, நானும் வெளியே போயிட்டு வேறு வேலையை பார்க்குறேன். நன்றி.